ஒரு கிறிஸ்தவர் என்ன பாட்டை காலையில் கேட்டால் சந்தோஷமாக போவார். ஒரு டிஜிஎஸ் தினகரனுடைய பாட்டு ரொம்ப வேதனையோடு எந்திரிக்கிறாரு. அவர் ஒரு பாட்டு ரேடியோவிலேயோ அல்லது டேப் ரெக்கார்ட்லேயோ பாடுறாங்க. சோர்ந்து போகாது மனமே, சோர்ந்து போகாதே, கண்டுனை அழைத்த தேவன் கைவிடுவாரோ, சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே. இந்த பாட்டை கேட்டுட்டு அவருக்கு என்ன சோர்வு வந்தாலும் ரொம்ப ஆறுதலாக ஃபீல் பண்ணுவார். ஒரு இஸ்லாமிய ஒருத்தர், மதத்தை சார்ந்தவர், அவர் காலையில் கிளம்புறப்ப ஒரு கடையில், டீ கடையில் ஒரு பாட்டு போடுறாங்க. அருமையாக காயல்பட்டினம் ஷேக் முகமதோட பாட்டை போடுறாங்க. ஈச்சை மரத்து இன்பச் சோலையில் நபிநாதரை இறைவன் தந்தான் அந்த நாளை, இறைவன் தந்தான் அந்த நாளை. பாலை மனத்தில் ஒரு புது மலராக, பாவ இருள் விளக்கும் ஒளி நிலவாக, ஈச்சை மரத்து இன்பச் சோலையில். இந்த பாட்டை கேட்டு அவர் போனார்னா யாரை பார்த்தாலும் அல்லாஹ் அப்படிம்பாரு. பக்கத்தில் இருக்கவங்க யாரை பார்த்தாலும் இன்ஷா அல்லாஹ், நல்லது நடந்தால் இன்ஷா அல்லாஹ் அப்படிங்க, நல்லது நடக்கட்டும் அப்படின்னு அர்த்தம். இன்ஷா அல்லாஹ், அல்லாவுக்கே புகழ் அப்படின்னு. அவருடைய மனநிலையை காலையில் அந்த கேட்குற பாட்டு நல்ல நிலைக்கு கொண்டு வரும். ஒரு நல்ல பாட்டை கேட்டால் அப்படி தான் இருக்கும். நம்பிக்கை உள்ள பாட்டை காலையில் கேட்கணும். என்னென்ன பாட்டை கேட்கலாம்? வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில், ஆழக்கடலும் சோலையாகும், ஆசை இருந்தால் நீந்தி வா அப்படின்னா சந்தோஷம் அவருக்கு. பரீட்சைக்கு ஒருத்தன் போகிறான். ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. இந்த பாட்டை கேட்டு மேத்ஸ் பரீட்சைக்கு போனான்னா தெரியாத ஃபார்முலா கூட அவனுக்கு எழுத்தில் கரெக்டாக வந்துடும். இன்னொருத்தன் பிசிக்ஸ் பரீட்சைக்கு போகிறான். அப்போ இந்த பாட்டை போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்டால் அடங்கிருவ மனிதா, அந்த ஆண்டவன் தான் சாவி கொடுத்து ஆட்டி வைக்கிறான். பிசிக்ஸு கிழிஞ்ச மாதிரி தான். எவன்டா போட்டது இந்த பாட்டை கிளம்புற நேரத்தில் அப்படிமா. இன்னொருத்தன் வேலைக்கு இன்டர்வியூக்கு போயிட்டுருக்கான், அப்போ இந்த பாட்டை போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இறந்தவனை சுமந்தவனை இறந்துட்டான், அதை இருப்பவனை எண்ணி பார்க்க மறந்துட்டான். அவன் போவான்னு நினைக்கிறீங்க இன்டர்வியூக்கு? இன்னொருத்தன் பொண்ணு பார்க்க கூட்டத்தோட வண்டியில் ஏறுறாங்க வேனில், அப்போ போடுறாங்க பாட்டு, ஆடிய ஆட்டம் என்ன. வேனை நிப்பாட்டிடுவான். இன்னும் 3 நாள் கழித்து போகலாம்டா, சகனமே சரியில்லை மாப்பிள்ள, கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குன்றவன். அப்போ காலையில் நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கணும்னா மகிழ்ச்சியாக இருக்கணும். நல்ல மனநிலை வேணும்னா நல்ல எண்ணங்கள் வேணும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நிம்மதியும் மகிழ்ச்சியையும் தருவது உறவா, வரவா, துறவா?
அம்மா என்று சொல்லிப்பார், அப்பா என்று சொல்லிப்பார், மாமி என்று சொல்லிப்பார், மாமா என்று சொல்லிப்பார், கோமா என்று சொல்லிப்பார், உதடுகள் ஒட்டும். ஆனால் கேஷ் என்று சொல்லிப்பார், உதடுகள் ஒட்டதான். யாரே செட்டிங்கா அம்பானி மாமன் ஒத்தையில நிக்க, தில் இருந்தா மொத்தமா வாங்கல. என்னையா தமிழ்நாட்டுல பிறந்துட்டு இங்கிலீஷ்ல போய் கேஷ் லூசுன்னு சொல்லிட்டேன்.
வசனம்.
தமிழ்நாட்டில் பிறந்துட்டு இங்கிலீஷ்ல போய் கேஷ் லூசுன்னு சொல்லாமா? தமிழில் பணம் என்று உச்சரித்திப்பார், பணம் என்று சொன்னாலும் உதடுகள் ஒட்டும். இன்னைக்கு ஒரு தாய்க்கு ஒரு ஆண் இருந்தும் ஒரு பெண் இருந்தும், அதாவது ஒரு பெண் இருந்தும் ஒரு சன் இருந்தும், அந்த தாய் எதிர்பார்ப்பது எல்லாமே பென்ஷனுக்கு தானேயா? ஒரு தாய் பிரசவத்துல தவிச்சிட்டு இருக்காங்கன்னா அந்த இடத்துல உங்க உறவோ இல்லை உங்க துருவோ வந்து பிரசவம் பார்க்காது. அந்த இடத்துல நீ 1 லட்சம் கட்டினா தானே அங்க டெலிவரியா நடக்குது.
ஒரு உறவை வெளியே கொண்டு வர்றதுக்கே 1,00,000 ரூபா ஆஸ்பத்திரியில் கட்ட வேண்டியிருக்கு. பேசுதுங்க வந்து உறவு உறவு உறவு.
ஏன் இன்னைக்கு படிக்கிறவன் படிப்பை வச்சு பாடம் நடத்துறான். எப்படி படிக்கிறவன் படிப்பை வச்சு பள்ளிக்கூடத்துல பாடம் நடத்துறான், படிக்காதவன் தான் எனக்கு பணத்தை வச்சு பள்ளிக்கூடத்தையே நடத்துறான். விவசாயம் படிக்க தெரிஞ்ச உங்களுக்கு ஏன் விவசாயம் பண்ண தெரிய மாட்டேங்குது? காரணம் வரவு. விவசாயம் பண்ண வரவு கம்மிங்கிற அந்த ஒரே நோக்கத்துல தானே இருக்கீங்க. ஏன் இப்போ உறவு துறவுன்னு பேச வந்து யாருக்குமே பணம் வேணாம்னு சொல்லி பேச வந்திருக்காங்கய்யா. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் போகும்போது என்னோட அக்கௌண்ட் நம்பரும் IFSC கோடு கொடுத்துட்டு போயிடுறேன். உங்கள் பணத்தை எல்லாத்தையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு போயிருங்க.
அம்மா, உறவுன்னு யார் யாரெல்லாம் பேசுனீங்க? அவர்கிட்ட அக்கௌண்ட் நம்பரை கொடுத்துட்டு போங்க. நீங்கள் உறவுகளோடு போய் வாழுங்க. உங்கள்கிட்ட இருக்கிற பணத்தை பூரா அவர் அக்கௌண்ட்டில் போட்டு போயிருங்க.
அது பொழைக்க தெரிஞ்ச ஆளியா நீ உண்மையிலே?
உன் பணம் பணம் என் பணம் பணம் உன் பணமே பணம் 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 பணத்தை நினைச்சிதனோ எப்பா எப்பா ஐயப்பா. எதுக்கு நீ ஐயப்பன் வந்தாரு? அதுக்கு ஒரு பாட்டு. காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கே அது தெரியுமப்பா. எல்லாமே காசுதாயா ஐயா. இன்னைக்கு பணத்தை வச்சு எல்லாத்தையும் வாங்கலாயா. அந்த அருமையான ஒரு பாட்டு இருக்கு, ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஏன் வாங்க முடியாது? வாடகை தான் வந்திருக்கா இல்லையா? ஏன் இன்னைக்கு காசை வச்சு அம்மா மட்டும் இல்லைங்க, தூக்கத்தை கூடி வாங்கலாம். 3 ரூபா கொடுத்தா 3 தூக்க மாத்திரை கிடைக்க போகுது. 3 நாள் சும்மா ஜம்முன்னு தூங்கலாமா இல்லையா?
நீ என்ன வேற மாதிரி இல்லையா பேசிகிட்டு இருக்க? நீ மெத்தையை வாங்கினேன் தூக்கத்தை வாங்கலைன்னா அப்போ தூக்கத்தை 3 மாத்திரை கொடுத்தா கொடுத்துட்டு போகிறாங்க. இப்போ என்ன பெரிய
பணம் பேச ஆரம்பித்தால் உலகில் உள்ள அத்தனை மொழிகளும் அமைதியாகிவிடும் சும்மாவா சொல்லியிருக்காங்க. ஏன் இன்னைக்கு நிதிக்கும் நீதிக்கும் என்னையா வித்தியாசம்?
எனக்கு நிதிக்கும் நீதிக்கும் ஒரு சுழி தான் வித்தியாசம், மற்றதெல்லாம் எனக்கு தெரியாது.
அந்த அந்த நிதியில அந்த நீங்கிற நீட்டி விட்டா தானே நீதியாக கிடைக்குது. அதே மாதிரி நம்ம நாட்டில் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம நாட்டில் நிதியை நீட்டி விட்டா தான் நீதியே கிடைக்குது. பணத்தை அள்ளி கொடுத்தா தான் பள்ளிக்கூடத்துக்கே போக முடியுது. ஐயா பணங்கிறது ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும்னா ஒரு ஐஸ்கிரீம் மாதிரி. எப்படியா? ஒரு ஐஸ்கிரீம் மாதிரி. அதை டேஸ்ட் பண்ணாலும் கரையும், வேஸ்ட் பண்ணாலும் கரையும். அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? அந்த காலத்துல பிறந்த குழந்தை எப்படி பிறந்துச்சு? குவா குவான்னு பிறந்துச்சு. ஆனா இப்ப பிறக்கிற குழந்தைலாம் ருவா ருவான்னு தனியா பிறக்குது.
பின்ன 1 லட்ச ரூபா கட்டி டெலிவரி பார்த்தா அது அப்படித்தான் பின்ன பறக்கும். ரூபா ரூபா என்னைய வெளியே எடுக்கிறப்பயே 1 லட்சம் கட்டியிருக்கீங்களேடா ரூபா ரூபான்னு. அதுவும் பொம்பளை பிள்ளையா இருந்தால் இன்னும் ரூபா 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 அப்படின்ட்டு. ஏன்னா அதை கட்டி கொடுக்கறதுக்கு ஏகப்பட்ட ரூபா தேவைப்படும்.
ஐயா இன்னைக்கு BMW காரை கூட மெயின்டைன் பண்ணிடலாயா, ஆனா இந்த பியூட்டி பார்லர் போற பொண்ணை மெயின்டைன் பண்றது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா ஐயா? ஐயா இன்னைக்கு வந்து உறவை வந்து நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு சாமி கிட்ட தரிசனம் வாங்க போவாங்க. இப்போ அந்த திருப்பதி கோயில சாமி கிட்ட தரிசனம் வாங்கணும்னா கூட அந்த இடத்துல நீ 300 ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கினாதான் உள்ளே போக முடியுது. அதே எப்படின்னா 300 ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கினா 10 நிமிஷத்துல பார்த்துடலாம். 200 ரூபா கொடுக்குறியா ஆஃப் டே வெயிட் பண்ணு, 100 ரூபா கொடுக்குறியா 1 டே வெயிட் பண்ணு, 30 ரூபா கொடுத்துரு பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம். இன்னைக்கு சாமி பார்க்கணும்னா கூட காசு தேவைப்படுதுயா.
வாழ்வில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் தருவது உறவா வரவா துறவா? ஐயா என்னை கேட்டா நான் துறவுன்னு தான் ஐயா சொல்லுவேன். அக்கா அழகா சொன்னாங்க, கல்யாணத்தை பண்றதுக்கு அப்படிலாம் பாடுபடுற ஒரு உறவை சேர்க்கறதுக்கு அப்படின்றதுக்கு. கல்யாணம் பண்ணி வைக்கும் போது நீங்க பாடுபடுறீங்க, ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்லலை. அந்த கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் கணவன்மார்கள் படுறாங்களே பாட, அந்த பாட சொன்னீங்களா?
ஆயிரம் கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்கன்னு சொல்கிறீங்க. கல்யாணம் பண்ண பிறகு கஷ்டப்படுறானே, அந்த கஷ்டத்தை யாராவது உணர்றீங்களா? கல்யாணம் ஆயிடுச்சாயா உனக்கு?
இன்னும் இல்லைங்க ஐயா.
அதுக்குள்ளே எப்படியா இவ்வளோ பெரிய ஞானம்?
ஒரு மனிதனை சுற்றி தாத்தா பாட்டி சித்தப்பன் பெரியப்பன் அத்தை பொண்ணு மாமன் பொண்ணு என்று உறவுகளால் சூழ்ந்து இருக்கக்கூடியவனா இருக்கட்டும், இல்ல கையில கோடி ரூபாய் இருக்கட்டும், கார் இருக்கட்டும், பைக் இருக்கட்டும், பஸ் இருக்கட்டும், இதெல்லாம் இருக்கக்கூடியவங்கிட்ட நிக்க மகிழ்ச்சி நிம்மதியும் இருக்குதான்னு கேட்டா இல்லைன்னு தான் ஏன் சொல்லணும். எந்த ஒரு மனுஷன் நைட்ல எந்த கவலையும் இல்லாம நிம்மதியா படுத்து தூங்குறானோ அப்படிப்பட்டவன் தான் மகிழ்ச்சியா வாடுறான். அப்படிப்பட்ட தூக்கம் இன்னைக்கு எல்லாருக்கும் இருக்குதான்னு பார்த்தா இல்லை. அப்படி என்ன உங்களுக்கு சிந்தனையா இருக்கும்? ஒரு நாட்டை பத்தின சிந்தனையா இருக்குமோ அப்படின்னு பார்த்தா, பதவியில் இருக்கிறவன் எப்படிடா பதவியை தக்க வச்சுக்கணுன்ற சிந்தனை இருக்கிறான். பதவியில் இல்லாதவன் எப்படிடா அந்த பதவியை வாங்கணுங்கிற சிந்தனையில இருக்கிறான். பணம் வச்சிருக்கிறவன் எப்படிடா அந்த பணத்தை பாதுகாக்கணுன்ற சிந்தனையில இருக்கிறான். பணம் இல்லாதவன் எப்படிடா அந்த பணத்தை சேர்க்கணுன்ற சிந்தனையில இருக்கிறான். அதனால நாளும் அவன் நிம்மதியை இழக்கிறான் ஐயா. அதே துருவ வாழ்க்கை எடுத்துக்கங்க. பதவி மேல ஆசை கிடையாது, பணத்து மேலே ஆசை கிடையாது, வீட்டுக்கு எப்போ ரைடு வருன்ற பயம் கிடையாது, அதை நினச்சி உடம்புல பிபி கிடையாது, ப்ரெஷர் கிடையாது, மொத்தத்தில் கவலையே கிடையாதுங்க ஐயா. எந்த ஒரு மனிதனிடத்தில் கவலைகள் கலைந்து செல்கிறதோ அவனிடத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் தானா வந்து சேரும் ஐயா. ஒரு நாட்டு மன்னர் வந்து கடற்கரை ஓரத்தில் உட்காந்து மணலை தோண்டிக்கிட்டு இருக்காரு. அந்த பக்கமாக ஒரு துறவி வர்றாரு. அந்த துறவி வர்றது அந்த மன்னர் பார்க்குற அந்த துறவியோட முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம். இந்த மன்னர்கிட்ட வந்து அந்த துறவி கேட்குறாரு, மணலில் என்ன தேடிட்டு இருக்கீங்கன்னு. அந்த மன்னர் சொன்னாரு, நிம்மதியை தேடுறேன் அப்படின்னு. அதுக்கு அந்த துறவி சொன்னாராம் கிண்டலா, மணல்ல நிம்மதியை தேடினா கிடைக்காது, கிழிஞ்சல் தான் கிடைக்கும் அப்படின்னாராம். அந்த மன்னர் எழுந்து உடனே சொல்லியிருக்காரு, என்கிட்ட நிறைய பணம் இருக்கு, நிறைய படபலம் இருக்கு, ஆனா மனசுக்கு மட்டும் நிம்மதி இல்லை. உன்னை பார்த்தா எதுவுமே இல்லாத மாதிரி தெரியுது, ஆனா மகிழ்ச்சியும் சந்தோஷமா நிறைஞ்சு இருக்கிறே எப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த துறவி சொன்னாராம், உம்மிடத்தில் பணபலம் இருக்கு, படைபலம் இருக்கு, இதெல்லாம் எப்ப நம்ம கையை விட்டு போயிடுன்ற கவலையும் உங்களை அறியாம உங்க கூடவே இருக்கு, அதனால மகிழ்ச்சி மட்டும் உங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொன்னாராம். இந்த மாதிரி கவலை எதுவுமே என்கிட்ட இல்லை, அதனால தான் நான் மகிழ்ச்சியோட இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த மன்னர் என்ன பண்ணியிருக்காரு, தன் மீது இருந்த விலை உயர்ந்த பட்டாடை எடுத்து அந்த துறவி மேலே போட்டிருக்காரு. நீங்களும் அந்த என்ன பண்ணிருப்பீங்க?
ஏன் இப்படி சிக்கலான கேள்வியெல்லாம் என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க? நீயே பதிலை சொல்லப்பா.
அந்த துறவி அதுக்கு எனக்கு இது வேணாம் வச்சுக்கோங்கன்னு சொன்னார். அந்த மன்னர் சொன்னார், அதுக்கு விலை உயர்ந்த பட்டாடை தேவைப்படும் வச்சுக்கோங்க அப்படின்னா. உடனே அந்த துறவி சொல்லியிருக்காரு, இந்த பட்டாடையை நான் வாங்கிக்கிட்டேன்னா இன்றைய இரவிலிருந்து இது எப்படிடா பாதுகாக்க போறன்ற கவலை எனக்குள்ள வந்துடும், அப்படிப்பட்ட கவலை எனக்கு வேணாம், இதை நீங்களே வச்சுக்கிங்கன்னு சொல்லி மகிழ்ச்சியான நடையை நடந்து போறாருன்னு சொன்னா துறவி வாழ்க்கையில தான் என் மகிழ்ச்சி இருக்கு. இந்த மனுஷன் இருக்கா பாருங்க, அவனுக்கு கவலை எப்படிலாம் வந்துரும் தெரியுமா? கல்யாணம் பண்ணவனுக்கு எப்படா கல்யாணம் பண்ணுவோன்ற கவலை. ஐயா நான் என்ன சொல்லல, ஜென்ரலா சொன்னேன். கல்யாணம் பண்ணவனுக்கு ஏன்டா கல்யாணம் பண்ண கவலை. இந்த பிரச்சனை எதனால வருது அப்படின்னு பார்த்தா ஒரு விளக்கமான ஆளை பார்த்து கேட்டேன், கல்யாணம் பண்ணலாம் சந்தோஷமா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் கேட்டேன். அவர் சொன்னார், சாமி மானாண்டா சம்சாரம், நான் போகிறோம் சன்னியாசனாரு. என்னடா பொசுக்குன்னு முடிச்சு புட்டிங்க அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னார், இல்லைடா கல்யாணம் பண்ண புதுசு என் பொண்டாட்டி அன்பால் அடிச்சா, அப்போ இப்போ என்ன கையில் கிடைக்கிறதெல்லாம் கொண்டு அடிக்கிறாடா, மகிழ்ச்சியே இல்லைன்னு சொல்லிட்டு வார்த்தையால் விட்டுட்டு வரிகளால் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. பத்தரமாத்து லேடி என் பொண்டாட்டி ஒரு கேடி, பத்தரமாத்து லேடி என் பொண்டாட்டி ஒரு கேடி, அன்பா என்ன கொஞ்சி வருஷம் ஆச்சு அஞ்சி, அன்பா என்ன கொஞ்சி வருஷம் ஆச்சு அஞ்சி, சோறு தாங்க போட சொன்னேன் கதுவை சாத்தி பொழந்தா என்ன, சோறு தாங்க போட சொன்னேன் கதுவை சாத்தி பொழந்தா என்ன. இப்படி இருக்கும்போது அவர் எங்க மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழ்வார் சொல்லுங்க பார்ப்போம்.
உப்பு இல்லாத உணவு சப்புன்னு இருக்கும். அந்த மாதிரி தான் உறவு இல்லாத வாழ்க்கை இனிக்காமல் இருக்கும். உறவு இல்லாத ஒரு வாழ்க்கை என்றுமே இனிக்காது. மனுஷன் வாழ்றதுலேருந்து சாகிற வரைக்கும் அவனை இனிமையாக வழி நடத்துகிறது என்றால் ஒரு அருமையான உறவுகளே மட்டுமே இருக்க முடியுங்கிறத நேரத்தில் இந்த நேரத்தில் நான் ஆணித்தரமாக கூறிக்கொள்ள ஆசைப்படுறேன். ஏன்னா இந்த உறவுகள் தாயாக, தந்தையாக, மகளாக, மகனாக, அக்காளாக, தங்கையாக, அண்ணனாக, தம்பியாக, சித்தப்பாவாக, சித்தியாக, அத்தையாக, மாமனாக, பாட்டன் பாட்டியாக, பூட்டன் பூட்டியாக, ஒட்டன் ஒற்றியாக, சேயோன் சேயாளாக, பரம்பரையாக நம்மோடு 7 தலைமுறைக்கும் வந்து நம்மையெல்லாம் வாழ்த்தி நம்மையெல்லாம் ஒன்று சேர்க்கிறது என்றால் அது இந்த உறவு முறைகளே மட்டுமே இருக்க முடியும் என்பதை இந்த நேரத்தில் நான் கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இவங்க எல்லாருக்கும் நான் சொல்ல ஆசைப்படுறேன். இந்த பணம் பணம் அலைகின்ற மனிதர்கள், இவர்களை நான் மனிதர்கள் என்று கூட கூற ஆசைப்படவில்லை. பணம் என்று அலைகின்ற மிருகங்களுக்கு நான் சொல்ல ஆசைப்படுகின்றது என்னவென்றால், பணம் ஒருபொழுதும் ஒரு நிலைமையான வார்த்தையை, ஒரு நிலைமையான வாழ்க்கையை உங்களுக்கு கொடுக்க முடியாது. பணம் ஒருபொழுதும் ஒரு நிலையான வாழ்க்கையை கொடுக்க முடியாது. பணம் என்பது ஒரு மாயை. பணம் என்பது ஒரு மாயை. ஒரு அழகான பாட்டில் சொல்லியிருப்பான், பணத்தை வச்சு நான் என்ன வேணாலும் சாதிக்கலாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நான் சொல்ல ஆசைப்படுறேன், ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா, நீயும் தாய் போல தாங்க முடியுமா? இன்னும் ஒரு சில பேர் சொல்லியிருந்தாங்க, வாடகை தாய் வச்சுக்கலாம்னு சொன்னால், வாடகை தாய் என்றாலும் கூட தாய் என்கின்ற ஒரு உறவு வேண்டும் என்பதை மறந்துவிட்டு பேசுகின்றார்கள். தாய் என்கின்ற ஒரு உணர்வுக்கு அப்படி ஒரு விசேஷம் இருக்குங்க. இந்த நேரத்தில் நான் ஒருத்தர் வாழ்ந்து மறைந்த ஒரு பெரிய மகனோட கதையை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். Steve Jobs. இந்த ஸ்டீவ் ஜாப்ஸ் அப்படிங்கிறவர் தன்னுடைய 17வது வயதில் இந்தியாவுக்கு வருகின்ற போது வாழ்க்கை என்றால் என்னவென்றே தெரியாத அவர், வாழ்க்கை என்றால் என்னவென்றே தெரியாமல் இருந்தவர், பசிக்காகவும் பட்டினியாகவும் இருந்து இங்கே வந்து மடத்தில் சோறு வாங்கி சாப்பிட்டதாக அவருடைய சரித்திரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட அந்த ஸ்டீவ் ஜாப்ஸ் தன்னுடைய 21வது வயதில் இந்தியாவை விட்டு வெளியில போறார். வெளியில போய் நட்பு என்கின்ற ஒரு உறவை ஏற்படுத்தி கொண்டு தன்னுடைய கார் கொட்டகையில் ஒரு சின்ன கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. இது அசுர வளர்ச்சியாக வளர்ந்து தன்னுடைய 27வது வயதில் உலக பட்டியலில், பணக்காரர் பட்டியலில் மிகப்பெரிய இடத்தை ஒருவர் அடைந்தார் என்றால் அது ஸ்டீவ் ஜாப்ஸ்.
இப்படி பணத்தால் எல்லாத்தையுமே சாதிக்க முடியும்னு நினைச்சிட்டு இருந்த ஸ்டீவ் ஜாப்ஸ் எல்லாத்தையுமே வாங்கினார். பணத்தை நினைத்தால் நினைத்ததை நினைத்த முடிக்க முடியும் என்கின்ற ஒரு கர்வம் அவர்கிட்ட இருந்துச்சு அந்த ஸ்டீவ் ஜாப்ஸ். அவர் திடீரென்று மரண ஓலையில் 51வது வயசுல தன்னுடைய மரண படுக்கைக்கு போறார். கணைய புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு மரண படுக்கைக்கு போறார். மரண படுக்கைக்கு போனதுக்கு அப்புறம் அவர் சொல்ற வார்த்தை அவர் சுயசரிதத்தில், நான் இதுவரை விலை கொடுத்து வாங்கிய கட்டிலிலே நான் இப்போது விலை கொடுத்து வாங்கிய பெரிய கட்டில் என்னவென்றால் என் மரணக்கட்டில் என்று அவர் கூறினார். அவர் என் மரணக்கட்டில் தான் நான் வாங்கியதிலே மிகப்பெரிய விஷயம். என் பணம் இருந்ததுனால நான் காருக்கு டிரைவர் போட்டேன். என்கிட்ட பணம் இருந்ததுனால என்னுடைய வேலைகளை செய்யறதுக்கு ஆசைகளை நிறைய ஆட்களை வச்சுக்கிட்டேன். இப்போ எனக்குள்ள இருக்கக்கூடிய ரணங்களை தாங்கிக் கொள்வதற்கு நான் எத்தனை ஆட்களை வச்சாலும் முடியலன்னு சொல்லி பணம் ஒன்றுமே இல்லை என்று சொன்னார் என்றால் அந்த ஸ்டீவ் ஜாப்ஸ், வாழ்ந்து மறைந்த ஸ்டீவ் ஜாப்ஸ். அவருடைய இறுதியாக அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. வாழ்க்கையில கடைசி தருணத்தில் இருக்கீங்க, இந்த நேரங்களில் உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்றார், கடவுள் என்னிடம் நேரில் வந்து என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டா நான் சொல்லுவேன், இன்னும் ஒரே ஒரு நாள் என்னுடைய வாழ்க்கையை தள்ளி போட முடியுமான்னு கேட்பேன்னு கேட்டார். அதுக்கு ஏன்னு கேட்டாங்க. அதுக்கு சொன்னார் அவரு, இன்னும் ஒரு நாள் என்னுடைய மரணத்தை நீங்கள் தள்ளி போட முடிந்தால் என் உறவுகளோடு நான் சந்தோஷமாக வாழ்வேன் என்று சொல்லிட்டு போனார். என் உறவுகளோடு வாழணும், அந்த வாழ்ந்த நினைவை மட்டுமே நான் கொண்டு செல்ல முடியும், நான் சம்பாதிச்ச எதையுமே என்கிட்ட கொண்டு போட முடியும்னு சொன்னேன். வாழ்ந்து மறைந்த ஸ்டீவ் ஜாப்ஸுடைய கதையில உருக்கமாக எழுதியிருக்குன்னு சொன்னா பணம் ஒண்ணுமே இல்லை என்பதற்கு ஸ்டீவ் ஜாப்ஸை விட ஒரு பெரிய உதாரணத்தை இங்கே எதுவுமே நம்ம கொடுக்க முடியாது.
மனிதன் அவனுடைய வாழ்க்கையில சந்தோஷமாவும் நிம்மதியாகவும் வாழ்றதுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் வரவு தான் சார் வேணும். பாட்டொலிக்கும் குயில்கள் இல்லை என் பாதையில், படம் எடுக்கும் பாம்புகள் நெளிந்திருக்கின்றன. தென்றலை தீண்டியதில்லை நான், தீயை தாண்டி இருக்கிறேன். தமிழ்நாட்டிலே இந்த திருவீடத்திலே பிறந்தவன் நான். பிறக்க ஒரு நாடு, பிழைக்க ஒரு நாடு. தமிழ்நாட்டின் தலையெழுத்துக்கு நான் என்ன விதிவிலக்கா? ரங்கூன் என் உயிரை வளர்த்தது, என்னை உயர்ந்தவனாக்கியது. பணப்பெட்டியை தவறவிட்டேன், பசியால் திரிந்தேன், மெலிந்தேன், கடைசியில் பைத்தியமாக மாறினேன். வெளிநாட்டிலிருந்து திரும்பிய தமிழன் ஒருவனுக்கு இங்கு வாழ வழியில்லை. தமிழ்நாட்டில் பிறந்த ஒரு பெண்ணுக்கு இங்கு வாழ்வதற்கு பாதுகாப்பில்லை. பகட்டு என் தங்கையை விரட்டியது, பயந்தோடினாள். பணம் என் தங்கையை துரத்தியது, மீண்டும் ஓடினாள். பக்தி என் தங்கையை பயமுறுத்தியது, ஓடினாள் ஓடினாள், வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினாள். அந்த ஓட்டத்தை நீங்கள் தடுத்திருக்க வேண்டும், அந்த வாட்டத்தை போக்கியிருக்க வேண்டும் என்று சட்டத்தை இயற்றுவோர் செய்தார்களா? என் தங்கை கல்யாணியை கஞ்சிக்கு வழியில்லாமல் அடைய விட்டது யார் குற்றம்? விதியின் குற்றமா அல்லது விதியின் பெயரை சொல்லி வயிறு வளர்க்கும் வீணர்களின் குற்றமா? பணத்தை பறிக்கும் கொள்ளையர்களின் கூட்டத்தை வளரவிட்டது யார் குற்றம்?
பஞ்சத்தின் குற்றமா அல்லது பஞ்சத்தை மஞ்சத்திற்கு கொண்டு வந்த வஞ்சர்களின் குற்றமா? கடவுள் பெயரை சொல்லி காமலீலை நடத்தும் போலி சாமியார்களை நடமாட விட்டது யார் குற்றம்? கடவுளின் குற்றமா அல்லது கடவுளின் பெயரை சொல்லி காலட்சேபம் நடத்தும் கயவர்களின் குற்றமா? இந்த குற்றங்கள் களையப்படும் வரை குணசேகர்களும் கல்யாணிகளும் குறையப் போவதில்லை. இதுதான் எங்கள் வாழ்க்கை ஏட்டை எந்த பக்கம் புரட்டினாலும் காணப்படும் பாடம், பகுத்தறிவு, பயனுள்ள அரசியல் தத்துவம். சார், இப்படிப்பட்ட தமிழ் இனத்தினுடைய மிக பெரிய தலைவரின் வரிகளுடைய துவக்கமே என்னவையா தெரியுமா இருந்திருக்கு? காசு இல்லைன்னா மனுஷனுடைய வாழ்க்கையில சந்தோஷமே இல்லை. சார், காசு இருந்தா இன்னா வேணா வாங்கலாம் அப்படின்ற தேசத்துல பிறந்துட்டு எனக்கு காசே வேணாம், உறவு தான் வேணும், துறவு தான் வேணும் அப்படின்னு சொல்றாங்களே, அதுல என்ன சார் நியாயம்? காசு இருந்தாதான் சார் நான் ராஜா. இந்த தேசத்துல காசு இருந்தா எதை வேணாலும் வாங்கலாம் அப்படின்னும் போது நான் காசு இல்லாம சந்தோஷமா வாழ்ந்துருவேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஸ்ல ஏறி பாருங்க. சித்தப்பா சித்தப்பா என்ன உங்க பையன் மாதிரி நினைச்சுக்கோங்க, நாங்கெல்லாம் உறவா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால என்கிட்ட டிக்கெட்டை கேட்காதீங்கன்னு கண்டக்டர் சொல்லி பாருங்க. கண்டக்டர் 4 தட்டு தட்டி பஸ்ஸை விட்டு கீழே இறங்குடா அப்படின்னு. நான் கடவுள், அதனால் நான் பேருந்தில் டிக்கெட் எடுக்க மாட்டேன். கடவுள் மீது பற்று கொண்டு துறவு பூண்டவன், கடவுளின் சீடன் நான், அதனால என்கிட்ட டிக்கெட் கேட்காதுன்னு சொல்லி பாருங்க. 4 தட்டு தட்டி கீழே இறக்குவான். அதே 100 ரூபாய் கொடுத்து பாருங்க அவன்கிட்ட, சார் வாங்க சார், இதுதான் சார் உங்களுக்கான சீட்டு அப்படின்னு சொல்லுவான். அப்போ 10 ரூபாய் டிக்கெட்டுக்கே 100 ரூபாய் கொடுக்குறப்பதான் நமக்கு தேவையான மரியாதையும் மகிழ்ச்சியும் அங்க கிடைக்குதுன்னா காரணம் அங்க என்னுடைய வரவு சார். சார், இன்னைக்கு நம்ம நாட்டுல ஆட்சியெல்லாம் எப்படி தெரியுமா நடந்துட்டு இருக்கு? வரவால தான் சார் நடந்துட்டு இருக்கு. நம்ம இந்திய நாட்டுல மிக பலமான எதிர்கட்சி கொண்ட மாநிலம் இருக்கு. அந்த மாநிலத்துல மத்தியில் ஆளக்கூடிய ஆட்சிக்கு கிளை ஆட்சியாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் இருக்கு. வரவால தான் சார் அந்த மாநிலத்துல அந்த ஆட்சியே நடந்துட்டு வருது. வரவில்லைன்னா அந்த ஆட்சி எப்பயோ பஸ்மமாயிருக்கும். ஆக இங்க சராசரியான ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அல்ல, ஒரு நாட்டினுடைய ஆட்சியின் தலையெழுத்தை தீர்மானிப்பதே என்னுடைய வரவு தான் சார், என்னுடைய வரவு தான் சார். கஷ்டப்பட்டு ஒரு குழந்தைய வயிற்றுல சுமந்து அந்த குழந்தை ஆம்பளை குழந்தையா பொம்பளை குழந்தையான்னு தெரியாம 10 மாசம் முடிஞ்ச உடனே அந்த குழந்தையை பெற்றெடுத்து அந்த குழந்தை எப்ப நடக்கும், எப்ப சிரிக்கும், எப்ப அடுவும், எப்ப முட்டி போடும் அப்படின்றத பார்த்து ஏங்கி ஏங்கி அந்த குழந்தைக்கு ஒரு 6 வயசு ஆன உடனே சிபிஎஸ்சி ஸ்கூல்ல சேர்க்கலாமா, ஸ்டேட் போர்டு ஸ்கூல்ல சேர்க்கலாமா, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல சேர்க்கலாமா, கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்க்கலாமா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குழப்பம் வந்து பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியாம சிபிஎஸ்சி ஸ்கூல்ல சேர்த்து வாங்குற சம்பளம் ஸ்கூலுக்கு ஃபீஸை கட்டுறதா வீட்டு செலவை பார்க்கறதான்னு தெரியாம சாப்பிட்ற ஒவ்வொரு வாய் சாப்பாடும் தொண்டையில சிக்கி சிக்கி வலிச்சு வலிச்சு இறங்கி லாஸ்ட்ல அவன் ஸ்கூல் எல்லாத்தையும் முடிச்சுட்டு கவர்மெண்ட் ஸ்கூல் எல்லாத்தையும் முடிச்சுட்டு 12th வாங்குற மார்க்கை வச்சு கவர்மெண்ட் காலேஜில் சேர்க்கலான்னு பார்த்தா அங்க வந்து நிக்குது சார் கேஸ்ட்ன்ற ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம். இது எல்லாத்தையும் சமாளிச்சு பேங்க் பேங்க் அலைஞ்சு எஜுகேஷன் லோனை வாங்கி அவனை தனியார் காலேஜில் சேர்த்து அவன் தினமும் காலேஜுக்கு போறானா, பொண்ணுங்களை லவ் பண்றானா, இல்லை ஊதாரித்தனமா சுத்துறானா அப்படின்னு அவன் தினமும் கவனிச்சு கவனிச்சு 4 வருஷம் அவனை வெற்றிகரமா முடிக்க வச்சு ஒரு வேலை வாங்கி தந்ததுக்கு அப்புறம் என்னுடைய கடமை முடிஞ்சிருச்சுன்னு பார்த்தா அப்பதான் சார் என் பொண்டாட்டி ஒரு மிகப்பெரிய குண்டை தூக்கி போடுறா, என்னங்க நம்ம பிள்ளைக்கு கல்யாண வயசு வந்துடுச்சுங்க அப்படின்னு. என் பிள்ளைக்கு பொண்ணு பார்க்க ஒவ்வொரு வீட்டுப்படியா ஏறி ஏறி இறங்குறப்ப அந்த பொண்ணுடைய அப்பன் கேட்கிற முதல் கேள்வி, உன் பையனுக்கு எவ்வளவு சொத்து இருக்கு, உன் பையன் எவ்வளவு சம்பாதிக்கிறான் அப்படின்றது தான். இது எல்லாத்தையும் சமாளிச்சு என் பிள்ளைக்கு வெற்றிகரமாக ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு அவர் குழந்தையை பெற்றெடுத்து என் மடியில உட்கார வைக்கும் போது நம்ம வாழ்க்கையில என்னடா சாதிச்சோம் அப்படின்னு என்னுடைய வாழ்க்கையை திரும்பி பார்த்தா ஒரு குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி தான் ஓடி வந்திருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்னடான்னு யோசிச்சு பார்த்தா பணம் இல்லாத ஒரு குறை. ஆக சராசரியான மனிதன் அவனுடைய வாழ்க்கையில மன மகிழ்ச்சியோடும் மன நிம்மதியோடும் வாழ்வதற்கு என்னுடைய வரவுதான் சார் இங்க தேவை.